Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே கண்டிப்பாக இதை வந்து தவற விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை சரி பண்ணலாம். இதுதான் கிடையாது, அது வீடு, நலம், அதே மாதிரி வந்து வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை எந்த வாய்ப்புகளாக இருந்தாலும் அந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வர்றதுக்கான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. ஆமாங்க, முருகருடைய வேலும் மயிலும் துணையா நமக்கு இருக்கும்போது எந்தவித கெட்ட சக்திகளும் நம்மை அண்டவே அண்டாதுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்முடைய சேனலில் முருகனா ஏதாவது ஒரு எளிய வழிபாடாவது நம்ம உங்ககிட்ட பகிர்ந்துட்டு தான் இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான நாள், இருபத்தி நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த ட்ரிபிள் தேவதை வசிய அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாள் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஹிந்து ஆன்மீகத்தில் ஆறு அப்படிங்கிற என்னோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு முகனை மட்டும்தான் நம்ம குறிப்போம். ஆமாங்க, சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளால் வந்து சரண சரவண பொய்கையில் வந்து விழுந்த அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகள் மாறின ஆறு கார்த்திகை பெண்கள் அவரை வளர் வந்து வளர்த்தாங்க. அறுபடை வீடு கொண்ட திருமுருகன் அப்படின்னு நம்ம சொல்வோம். அந்த ஆறு முருகனையும் ஒரு முகமாக்கி பார்வதி தேவியார் வந்து சுப்பிரமணிய சுவாமியை படைத்தார். அவருடைய நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீயவற்றை அழித்து நல்லவற்றை இந்த உலகத்தில் நிலை நிறுத்தவே. அவருடைய பிறப்போட ரகசியமாக இருந்த அதே போலவே தன்னை வழிபடக்கூடிய மக்கள் அனைவரையும் ஏமாற்றம் அடைய செய்யாது, எந்த வகையிலாவது அவர்களுக்கு ஒரு நல்லவற்றை வந்து முருக கடவுள் நிகழ்த்தியே தீருவார். இது மறுக்க முடியாத உண்மை. அந்த தரக்கூடிய பலன் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு முன்னாடியே கிடைக்கும், சிலருக்கு கொஞ்சம் தாமதம், நேர தாமதம், கால தாமதமாக கிடைக்குமே தவிர நிச்சயமாக முருகனை நம்பியவங்க யாருமே கைவிட மாட்டார்கள். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஒவ்வொருடைய கர்ம வினைகள் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முயற்சி, நம்முடைய மன நம்பிக்கை வந்து மன வ வலிமை எப்படி இருக்குது அப்படிங்கிறது மாறுபடுங்க. ஒருத்தவங்களோட ஒருத்தவங்களுக்கு மாறுபடும். அதனால் அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்குமே தவிர, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம், சின்ன மந்திரம், சின்ன தீப வழிபாடு எல்லாமே வந்து உங்களுடைய புண்ணிய கணக்கில் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய கர்ம வினைகள் வரும், நம்முடைய பாவங்கள் குறையும், தோஷங்கள் குறையும், நம்முடைய கணக்கு நல்லது ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மனம் தளராமல் உங்களால் செ வீட்டிலிருந்து என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கைவிட்டுடாதீங்க. உங்களுக்கு இப்போ ஒன்று கிடைக்கலனா அதை விட நல்லதாக முருக கடவுள் உங்களுக்கு தருவதற்காக திட்டம் போட்டு இருக்கிறார் அப்படின்னு தாங்க அர்த்தம். இந்த எண்கள், இந்த மூன்று எண்களும் அதாவது நம்முடைய பிரபஞ்சத்திற்கு ரொம்ப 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 முக்கியமான எண்கள் மூணு ஆறு ஒம்பது அப்படிங்கிறது. ஏன்னு சொன்னீங்கன்னா எல்லா மந்திரத்துக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடியது அந்த பிரணவ மந்திரம் ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரம். இந்த மந்திரத்தோடு சூட்சமம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று எண்களை நம்ம வந்து கொண்டு தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓம் அப்படிங்கிற நம்ம நல்லா உற்று பார்த்தோம்னா மூன்று ஆறு ஒன்பது அப்படிங்கக்கூடிய அந்த மூன்று எண்களை சுற்றி தான் அந்த ஓம் அப்படிங்கிறதே வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மூணு ஆறு ஒம் ஒன்பது வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மூணு ஆறு ஒம்பது அப்படிங்கிறது நம்ம சொல்வோம். அதனால் அந்த ஆறு அப்படிங்கிற எண் முருகனுக்கு உரிய ஒரு எண். அந்த முருகன் முருகனுக்கு உரிய அந்த சிறப்பான எண் இந்த நாளில் வந்து ரொம்ப பிரதம் பிரதானமான இருக்கிறதுனால நம்ம ஆறு மிக முக்கியமான பொருட்களை வச்சு முருகனை இன்னைக்கு இரவு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா, எட்டு ஒன்பது அந்த செவ்வாய் ஹோரையில் அல்லது இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே, அதாவது விடியறதுக்குள்ளார நீங்கள் இந்த ஆறு பொருட்களை முருகன் முன் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அந்த செவ்வாய் கிரகத்தின் மூலமாக வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அந்த செவ்வாய் கிரகத்தோட தாக்கம் வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும், நிச்சயமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும், உடல் நல ப சரியில்லாமல் போவது அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வழக்குகளில் சிக்குவோம், சகோதரர்களுக்கு இடையே வந்து பின்ன நல்ல ஒரு உறவு பிணைப்பு இல்லாமல் இருக்கும். அது மாதிரி ரத்த சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும், சந்திப்பாங்க. சொந்த வீடு நிலம் வாங்கிறது, நிறைய சிக்கல் வில்லங்கம், அந்த மாதிரி ஒரு வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அதே மாதிரி வீடு கட்டி இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் போய் அவங்கனால போய் தங்க முடியாது. நல்லா வந்து இந்த மாதிரி வந்து வாழ்ந்துருப்பாங்க. திடீர்னு வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. கேஸ் நடக்கும், அந்த கேஸ் முடியவே முடியாது, இந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் அந்த கேஸ் வந்து ஜெயிச்சு அந்த வீட்டில் போய் நம்ம நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். செவ்வாய் பகவானால் வரக்கூடிய பிரச்சனை அது மாதிரி நல்ல வேலை கிடைப்பது, திருமண கைகூடும், இது எல்லாமே அதற்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். அதனால் நீங்கள் இன்றைக்கி இந்த தினத்தில் வந்து ஆறு பொருட்களை இதை வந்து இன்னைக்கு மட்டும்தான் செய்யணும்னு கிடையாதுங்க. நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை இந்த ஆறு பொருட்களையும் முருகன் பாதத்தில் வச்சு நீங்கள் வழிபட்டாலே போதும், விதவிதமான பிரச்சனைகளும் தீரும். இது எல்லாத்தையுமே வந்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நீங்கள் காலையில் வெற்றிலை தீபம் ஏற்றி கும்பிடவில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இன்றைக்கி இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே, ஆக்சுவலாக நான் வந்து இதை நேற்றே வந்து சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து நேரம் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால சொல்லியிருக்கேன். ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலைனாலே ஒரு காரியத்தை தொடங்குறோன்னா அந்த வெற்றிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மங்களமான பொருள், மங்களங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொருள். அடுத்து சுக்கு அப்படிங்கிறது உதவா க கரையை கூட அண்ணாந்து பார்க்க வைக்கும். மற்றவங்க எல்லாம் வந்து மூக்கு மேலே விரல் வைப்பாங்க மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலையை வந்து தரம் அப்படிங்கிறது உயரும். அடுத்து துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு நம்ம சொல்லவே தேவையில்லை. நிலம் சம்மந்தப்பட்ட, இடம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும், நல்ல வேலை, நிரந்தர வேலை, மனதிற்கு பிடித்த வேலை, சம்பள உயர்வு, பணி மாற்றம், இது போல் எல்லாமே வந்து நல்லா இருக்கும். அதே போல் இந்த சிவப்பு நிற ரோஜா, நீங்கள் நாட்டு ரோஜா கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது சிவப்பு நிற ரோஜா அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்தது. நீங்கள் வந்து செவ்வரளி கிடைச்சா வைங்க, அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற மலர்கள், பூஜைக்கு உரிய மலர்கள் வைங்க. அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வேண்டிக்கும் போது கடவுளுக்கு ஒரு காணிக்கை வைத்து நம்ம செய்யும்போது நிச்சயமாக அந்த காரியம் வெற்றி அடையும். அதுக்கப்புறம் ஒரு விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம் வச்சிரு வச்சுக்கோங்க. முருகன் காலடியில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தாம்பலத்தில் இதெல்லாம் வச்சிடலாம். இல்லைன்னா ஜஸ்ட்டு நீங்கள் வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, அது மேலேயே கூட வச்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும், அதாவது புதன்கிழமை காலையில் இந்த பொருட்களை வந்து எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். சுக்கு பொடியாக்கி நம்ம தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தலாம், அல்லது தாயம் சேர்த்து கட்டுவதற்கு பயன்படுத்திக்கலாம். நீங்கள் டீ காப்பி போட்டிங்கன்னா சுக்கு பொடி கூட பயன்படுத்திக்கலாம். துவரம்பருப்பு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பூ வந்து காஞ்சு போயிருந்தால், வெற்றிலை காஞ்சு போயிருந்தால் நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுடுங்க. ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் முருகன் கோவிலுக்கு போகும்போது நீங்கள் போட்டுடுங்க. ஸோ இந்த பொருட்களை நம்ம வைக்கும்போது நிச்சயமாக நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த மாதிரியான எந்த பிரச்சனை அப்படிங்கிறதும் சரியாயிடும்.
நீங்கள் இப்போ இந்த பொருட்களை எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு சேர அந்த வெத்தலை பாக்கு மேலே, அதாவது சாரி வெத்தலை மேலே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் முருகனுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து முருகன் ஃபோட்டோ இருந்தாலும் சரிங்க, அல்லது முருகனுடைய வேலோ இல்லை சிலையோ எது வச்சுருந்தீங்கனாலும் சரி, அந்த முருகனுடைய இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அகல் தீபம், மண்ணினால் செய்யப்பட்ட ஒரு அகல் தீபம் வந்து பருத்திக்கிங்க. பருத்தி அதுக்கு முன்னாடி இந்த இதையும் வெற்றிலை, துவரம்பருப்பு இதெல்லாமே வந்து இந்த ஆறு பொருளையுமே வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த தீப ஒளியை பார்த்து முருகரை மனசார நினச்சிட்டு, குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு, முருகரை மனசார வேண்டிக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை வந்து அந்த தீப ஒளியை பார்த்து சொல்லுங்கள். சொல்லிட்டு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு நூறு சதவீதம் நிச்சய மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதுக்காக என்ன பிரச்சனை பிரார்த்தனைக்காக இதை பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு கை கூடுறத ஒவ்வொரு செயல்கள் மூலிமா வந்து முருகர் காட்டுவார். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.